மாலா மாடியறையில் நாற்காலியில் ஒய்யாரமாக உட்கார்ந்து பூத்தையல் போட்ட வண்ணம் சங்கீதத்தை ரசித்துக் கொண்டிருந்தாள். பார்வைக்கு அவள் ஒரு சினிமா நட்சத்திரம் போல் விளங்கினாள். அவள் தங்கை மங்களம் வாசலில் தண்ணீர் தெளித்து புள்ளிக்கோலம் போட்டு கொண்டிருந்தாள். காம்பவுண்டு சுவரை ஒட்டினாற்போல் இருந்த மரமல்லி மரத்தினின்றும் உதிர்த்த வெண்மலர்கள் அந்த கோலத்தோடு கோலமாக ஒன்றி கலந்து விட்டன. நெற்றி திலகமும் நேர்வகிடும் கொண்ட மங்களம் பார்வைக்கு ஒரு குடும்பப் பெண் போல் விளங்கினாள். மங்களத்தின் தங்கை சாந்தா தோட்டத்து கிணற்றில் தண்ணீர் சேந்திக் கொண்டிருந்தாள். கிரீச் கிரீச் என்ற ராட்டினத்தின் ஒலி அவளுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் உண்டாக்கின. சாந்தா, இந்த வீட்டு வேலையெல்லாம் உன் தலையில்தானா? மாலா ஜம்மென்று உட்கார்ந்து சங்கீதம் கேட்டுக்கொண்டிருக்கிறாள். மங்களம் குசியாக கோலம் போட்டு கொண்டிருக்கிறாள். நீயோ இந்த ராட்டினத்தோடு அழுது கொண்டிருக்கிறாய். உனக்கு இந்த ராட்டினத்தின் ஒலிதான் சங்கீதம். இந்த ராட்டினத்தைப் போல்தான் உன் வாழ்க்கையும் சுவையின்றி சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த குடும்பத்தில் நீயும் உன் சகோதரிகளைப் போல் ஒரு பெண்ணாக பிறந்தவள்தானே? நீ மட்டும் ஏன் இப்படி எந்நேரமும் உழைக்க வேண்டும்? அவர்கள் மட்டும் ஏன் உல்லாச வாழ்க்கை நடத்த வேண்டும்? இவ்வாறு சாந்தா தனக்குத்தானாகவேதான் அப்படி கேட்டுக்கொண்டாள். மாலா, மங்களம், சாந்தா மூவரும் தசரதராவ் கமலா தம்பதியரின் பெண்கள். அவர்கள் மூவரையும் அவர் தம் உயிராக எண்ணி மூவரிடத்திலும் சமமான அன்பு பாராட்டினார். மூவரையும் படிக்க வைத்தார். மூவருக்கும் ஒரே மாதிரி துணிமணிகள் வாங்கி கொடுத்தார். மூவருக்கும் நல்ல இடமாக பார்த்து கல்யாணத்தையும் செய்து வைத்தார். மாலாவை மதுசூதனன் மணந்து கொண்டான். மங்களத்தை அச்சுதன் கைப்பிடித்தான். சாந்தாவுக்கு சங்கரன் மாலையிட்டான். மூன்றாவது மகளின் திருமணம் முடிந்து 3 மாதங்களாயின. ஒரு நாள் தசரதராவ் கூடத்தில் மாட்டியிருந்த குரூப் போட்டோவை பார்த்து கொண்டிருந்தார். அந்த போட்டோவில் தசரதராவும் அவர் மனைவியும் பக்கத்தில் பக்கத்தில் வீற்றிருந்தார்கள். அவர்களுக்கு பக்கத்தில் 3 பெண்களும் அவர்களுடைய கணவன்மாருடன் உட்கார்ந்திருந்தனர். தசரதராவ் மன நிறைவுடன் வாழ்வின் முழுமையை கண்டுவிட்டவர் போன்ற பெருமிதத்துடன் அந்த போட்டோவை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவருடைய மனைவி கமலம்மாள் கூறுகிறாள், மங்களத்துக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதாம். நம்மை கோவைக்கு புறப்பட்டு வரும்படி போன் வந்திருக்கிறது. தலைச்சான் குழந்தையை பார்க்க போகும்போது வெறுங்கையுடன் போகக்கூடாது. குழந்தைக்கு 2 பவுனில் ஒரு அரைஞான் செய்து கொண்டு போக வேண்டும் என்று தன்னுடைய ஆசையை கணவனிடம் வெளியிட்டாள் கமலம்மாள்.
கமலா, நாம் இப்போது இருக்கும் நிலையை நீ சற்றும் உணராமல் பேசுகிறாயே. 2 பவுனில் செயின் செய்வதற்கு நம்மிடம் பணம் ஏது? 3 பெண்களுக்கு கல்யாணம் செய்ததுடன் நம் ஆஸ்தியெல்லாம் போய்விட்டதே. இப்போது நம்மிடம் மிஞ்சியிருப்பதெல்லாம் இந்த ஒரு வீடுதான். இதன் மீதும் கடன் இருக்கிறது. கடைசி பெண் சாந்தாவின் கல்யாணத்தை கடன் வாங்கியல்லவா செய்தேன். அந்த கடனை அடைப்பதற்கு இந்த வீட்டைத்தான் விற்றாக வேண்டும். இந்த ஊரில் நாம் எவ்வளவோ பெருமையுடன் அந்தஸ்துடன் மேலாக வாழ்ந்து வந்தோம். சீரும் சிறப்புமாக 3 பெண்களுக்கும் கல்யாணத்தை நடத்தினோம். இனி 4 பேருக்கு நடுவில் இளைத்த குடும்பமாக வாழ்வதைக் காட்டிலும் வேறு எங்காவது போய் விடுவது மேலல்லவா என்றார் தசரதராவ். இந்த ஊரில் இருக்க பிடிக்கவில்லை என்றால் நமது பெண்கள் வீட்டிலேயே போய் வாழ்ந்தால் போகிறது என்றாள் கமலம்மாள். கமலா, நீ இன்னும் உலகம் தெரியாதவளாகவே இருக்கிறாய். பெற்ற தாய் தந்தையரிடத்தில் பெண்கள் அன்பாக நடந்து கொள்ளலாம். ஆனால் அவர்களுடைய கணவன்மாரும் நம்மிடம் அன்பு காட்டுவார்கள் என்பது என்ன நிச்சயம்? அத்துடன் நாம் நிரந்தரமாகவே அங்கு போய் இருந்துவிட முடியுமா? விருந்தும் மருந்தும் 3 நாட்களுக்குத்தானே. அதிலும் வேறு கதியே இல்லை என்று நாம் அவர்களை நம்பி போகிற போது அவர்கள் நடந்து கொள்ளும் முறையே வேறு விதமாகத்தான் இருக்கும். இது உலக இயல்பு. இதை தெரிந்து கொண்டு ஒதுங்கி வாழ்வதுதான் அறிவுள்ள செய்கையாகும் என்றார் அவர். எவ்வளவோ அனுபவத்துடன் தான் பேசுகிறீர்கள். ஆனால் நம்முடைய கடைசி காலத்துக்கென்று கொஞ்சமாவது வைத்து கொள்ளாமல் எல்லா பணத்தையும் இப்படி பெண்கள் கல்யாணத்திலேயே உதறிவிட்டீர்களே என்றுதான் வருத்தமாக இருக்கிறது. நமக்கெதற்கு பணமும் சொத்தும்? யாருக்காக நாம் பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும்? 3 பெண்களுக்கும் ஒரே சீராக கல்யாணத்தை நடத்திவிட்டேன். கடைசி காலத்தில் நம்மை காப்பாற்ற ஒரு பிள்ளை இல்லையே என்ற குறை கூட எனக்கு இல்லை. பிள்ளை இருந்தால் இப்போது நாம் இருவரும் அவனுக்கு பாரமாகத்தானே இருப்போம். எல்லாம் சரிதான். இப்போது நாம் நடுத்தெருவில் கிடந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கிறதே என்றாள் கமலம்மாள். நாம் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? வீட்டை விற்று கடனை அடைத்தது போக ரூபாய் மிஞ்சலாம். அது போதாதா? நமக்கு வேண்டியது என்ன? நம்முடைய பெண்கள் மூவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். அவ்வளவுதானே என்றார் தசரதராவ். மங்களத்திடமிருந்து பூன் வந்திருக்கிறதே, போக வேண்டாமா என்று கேட்டாள் கமலம்மாள். போவோம். ஆனால் குழந்தையை பார்த்துவிட்டு உடனே திரும்பிவிட வேண்டும். அரைஞான் எதுவும் செய்து கொண்டு போக வேண்டாம். இன்று மங்களத்தின் குழந்தைக்கு செய்தால் நாளை மாலாவுக்கு பிறக்கும் குழந்தைக்கும் செய்ய வேண்டும். அப்புறம் சாந்தாவின் குழந்தைக்கும் செய்ய வேண்டும். நமக்கு இப்போது அவ்வளவுக்கெல்லாம் சக்தி இல்லை. ஆகையால் ஒருவருக்குமே செய்யாமல் இருந்து விடுவதுதான் நல்லது என்றார் தசரதராவ்.
மங்களத்தின் கணவன் கோவையில் விவசாய கல்லூரியில் ஆசிரியராக உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தான். மாலா ஒரு நகை வியாபாரியின் மகனுக்கு வாழ்க்கைப்பட்டிருந்தாள். சாந்தாவின் கணவன் பெங்களூர் விமான தொழிற்சாலையில் டெக்னீஷியனாக தொழில் புரிந்து கொண்டிருந்தான். தசரதராவ் மூவருக்கும் நல்ல மாப்பிள்ளைகளாக பார்த்துதான் மணமுடித்து வைத்தார். மூவருமே அவரவர்கள் புருஷனுடன் சந்தோஷமாகத்தான் வாழ்க்கையை தொடங்கினார்கள். ஆனால் எல்லோருக்குமே வாழ்க்கை ஒரே மாதிரி அமைந்து விடுகிறதா? ஒருவருக்கொருவர் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளவோ மாறுதல்கள், எத்தனையோ இன்பங்கள், எத்தனையோ துன்பங்கள், மாற்றங்களும் ஏமாற்றங்களும் எத்தனை எத்தனையோ. மாலாவின் கணவன் மதுசூதனன் செல்வத்தில் திளைத்து ஆடம்பர வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தான். மாலாவை மணந்த அதிர்ஷ்டமாகத்தான் இருக்க வேண்டும். அவன் செல்வம் இரட்டிப்பாயிற்று. வியாபாரம் பெருகிக் கொண்டே போயிற்று. மதுசூதனன் பணத்தை தீய வழிகளில் செலவழிக்கத் தொடங்கினான். தன்னுடைய ஒழுக்கத்தை விலை கொடுத்து கெடுத்து கொள்ளவும் முற்பட்டான். ஆயினும் மாலாவிடம் அவன் எப்போதும் மாறாத அன்பு கொண்டிருந்தான். அவள் அணிந்திருந்த நகைகளையெல்லாம் கழற்றிவிட்டு விலை உயர்ந்த பல புதிய நகைகளை பூட்டினான். மாலா மகிழ்ச்சியுற்றாள். கணவன் செலுத்துவது உண்மையான அன்பா அல்லது போலியான அன்பா என்பதை அவளால் அறிந்து கொள்ள முடியவில்லை. மதுசூதனனோ தான் எங்கே சென்றாலும் மாலாவையும் தன்னுடனேயே காரில் அழைத்துச் சென்றான். தன் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அவளை அறிமுகப்படுத்தி வைத்தான். மாலாவிடம் அவன் காட்டும் அன்பை கண்டவர்கள் மதுசூதனனை குறித்து தவறாகவே எண்ண முடியவில்லை. அவனை உத்தமன் என்று உற்றார் நம்பினார்கள். நல்லவன் என்று நண்பர்கள் பாராட்டினார்கள். அவர்கள் அப்படி ஏமாற வேண்டும் என்பதற்குத்தானே மதுசூதனன் அவ்வாறு வேஷம் போட்டான். ஆனால் அவன் தன்னுடைய மோசமான வாழ்க்கையை மூடி மறைக்கும் கருவியாக பயன்படுத்தி கொள்ளவே மாலாவை மணந்து கொண்டான். அதற்காகவே எப்போதும் மனைவியுடன் சுற்றி கொண்டிருந்தான். எனவே மதுசூதனனுக்கு அந்தரங்க வாழ்க்கை ஒன்று உண்டு என்று யாராலும் சந்தேகிக்க முடியவில்லை. மாலாவே அவனை நம்பிவிட்டாளே, மற்றவர்களை பற்றி சொல்வானேன்? இதுதான் மாலாவின் வாழ்க்கை. அடுத்தவள் மங்களம். அச்சுதனை கைப்பிடித்த நாள் முதல் அவள் வாழ்க்கை இன்பமாகவே ஓடிக்கொண்டிருந்தது. இருவரும் மனமொத்த தம்பதிகளாய் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார்கள். எளிய வாழ்க்கையில்தான் இன்பம் உண்டு என்று இருவரும் எண்ணினார்கள். அச்சுதன் மங்களத்தின் நகைகளை வாங்கி பெட்டியிலே பூட்டிவிட்டான். நாள் கிழமை முதலிய மங்கள தினங்களில் மட்டும் அவன் அவற்றை எடுத்து கொடுத்து மங்களத்தை அணிந்து கொள்ளச் சொல்வான். சாயந்திரம் வேலை முடிந்ததும் அச்சுதன் கல்லூரியிலிருந்து வீட்டுக்கு திரும்பி விடுவான். வரும்போதே மங்களத்துக்கு மல்லிச்செண்டு வாங்கி வருவான்.
மங்களம் இதற்குள் வீட்டு வேலைகளை முடித்துக்கொண்டு வாயிற்படியில் காத்திருப்பாள். கணவன் கொண்டு வரும் பூச்செண்டை தலையில் வைத்துக்கொண்டு அவனுடன் பூங்காவுக்கோ வேறு பொழுதுபோக்குக்கோ புறப்பட்டு விடுவாள். இப்படியே சலிப்பில்லாமல் உல்லாசமாக ஓடிக்கொண்டிருந்த அவர்கள் வாழ்க்கையில் இன்னொரு புதிய இன்பமும் சேர்ந்து கொண்டது. அதுதான் அவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தை. மூன்றாவது பெண் சாந்தா. அவளுடைய வாழ்க்கை ஒரு விதமாக அமைந்து விட்டது. விமான தொழிற்சாலையில் உத்தியோகம் பார்த்து வந்த அவள் கணவன் கல்யாணமாகிற வரை நல்லவனாகத்தான் இருந்தான். ஆனால் தீயவர்களின் கூட்டுறவு காரணமாக 6 மாதத்தில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டான் அவன். சாந்தாவுக்கு அவள் தந்தை வாங்கி போட்ட நகையெல்லாம் ஒவ்வொன்றாக மறைந்து கொண்டிருந்தன. கணவனை திருத்த அவள் எவ்வளவோ பாடுபட்டாள். கண்ணீர் விட்டாள், கதறினாள். ஆனால் அவன் எதற்குமே கலங்கவில்லை, திருந்தவும் இல்லை. கடைசியாக ஒரு நாள் அவன் அவளிடம் மிஞ்சியிருந்த நகைகளை கழற்றித் தரும்படி கேட்டான். என்னை கொன்று போட்டாலும் நகைகளை தரமாட்டேன் என்று ஒரே பிடிவாதமாக கூறினாள் அவள். அவன் அவளை அடித்து துன்புறுத்தியதுடன் அவள் நகைகளையும் முரட்டுத்தனமாக கழற்றி கொண்டு வெளியே புறப்பட்டு விட்டான். அந்த துக்கத்திலும் சாந்தா அவனை பார்த்து, ராத்திரி எப்போது திரும்பி வருவீர்கள் என்று கேட்டாள். சனியனே, இந்த வீட்டுக்கு எதற்கு திரும்பி வர வேண்டும்? நீ எங்காவது தொலைந்து போ. நான் இனி இந்த வீட்டுக்கே வரப்போவதில்லை என்று கூறிவிட்டு போய்விட்டான். அன்று போனவன்தான் அப்புறம் எங்கு போனானோ? அவன் அந்த பக்கம் திரும்பவே இல்லை. சாந்தா திக்கற்ற நிலையில் பெங்களூரில் எத்தனை நாளைக்கு வாழ முடியும்? தன் தாய் தந்தையரிடமே போய் சேர்ந்து விடுவதென்ற முடிவுடன் சென்னைக்கு புறப்பட்டாள் அவள். தசரத ராவ் அப்போதுதான் வீட்டை விற்று கடனை அடைத்துவிட்டு எந்த கிராமத்தில் போய் நிம்மதியாக வாழலாம் என்று எண்ணமிட்டு கொண்டிருந்தார். அப்போது யாரோ வாசல் கதவை தட்டும் சப்தம் கேட்டது. ஓடிச் சென்று கதவை திறந்தபோது தம்முடைய மகள் அனாதை போல் பரிதாபமாக நின்று கொண்டிருப்பதைக் கண்டு திடுக்கிட்டார் அவர். சாந்தா, இது என்ன கோலம்? உனக்கு என்ன நேர்ந்தது? உன் கணவன் எங்கே? சாந்தா தன் சோக கதையை விவரமாக கூறிவிட்டு, அப்பா, இவ்வளவுக்கும் தாங்கள்தான் காரணம். மாலாவையும் மங்களத்தையும் நல்ல இடமாக பார்த்து கொடுத்தீர்கள். அவர்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். என்னைத்தான் ஒரு பாழும் கிணற்றிலே தள்ளிவிட்டீர்கள் என்று கூறி கண்ணீர் விட்டு கதறினாள். சாந்தாவின் சுடுசொற்கள் தசரதராவின் இதயத்தை தாக்கின. சாந்தா, நீயா இப்படி பேசுகிறாய்? நான் உங்கள் மூவரிடமும் ஒரே மாதிரியாக அன்பு செலுத்தினேன். ஒருவருக்கொருவர் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க வைத்தேன். மூவருக்கும் ஒரே மாதிரியாக நகைகள் செய்து போட்டேன். ஒரே அளவாக செலவு செய்து கல்யாணத்தையும் நடத்தினேன். ஆனால் கல்யாணமான பிறகு உங்கள் மூவர் வாழ்க்கையும் மூன்று விதமாக மாறிவிட்டது.
அது அவரவர்கள் வந்த வழி. இதற்கு நான் என்ன செய்ய முடியும்? சாந்தா, உன் கணவன் உள்ளம் திருந்தி உன்னை மீண்டும் அழைத்துச் செல்லுவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதுவரை நீ என்னுடனேயே இரு என்று மகளுக்கு ஆறுதல் கூறினார் தசரதராவ். அந்த பூங்காவில் பற்பல செடிகளும் கொடிகளும் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தன. அவற்றில் அந்த ரோஜா செடியும் ஒன்று. காலை வேளை அந்த ரோஜா செடியை நோக்கி வந்தார் கோட்டு அணிந்த ஒரு ஆசாமி. செடியை நெருங்கிய அவர் அதில் பூத்திருந்த மலர் ஒன்றை கையில் முள்படாமல் பறித்து தமது கோட்டில் செருகிக் கொண்டார். அந்த மலர் அவருக்கும் அந்த சட்டைக்கும் அழகும் பெருமையும் அளித்தது. ஆனால் அவரால் ரோஜா மலருக்கு எவ்வித பெருமையும் ஏற்படவில்லை. இது மாலா. அவர் போனதும் மற்றொரு காதல் ஜோடி அந்த பக்கம் வந்தது. காதலன் ரோஜா செடியிலிருந்து மற்றொரு மலரை பக்குவமாக பறித்து தன் காதலியின் கருங்குழலில் அழகுறச் சூட்டினான். காதலியின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. அதைக் கண்டு ரோஜா மலரும் சிரித்தது. இது மங்களம். அந்த காதலர்கள் சென்றதும் முரடன் ஒருவன் அங்கே வந்தான். செடியில் இருந்த இன்னொரு ரோஜாவை அவன் முரட்டுத்தனமாக பறித்தான். செடியில் இருந்த முள் அவன் கையில் குத்திவிட்டது. உடனே அவன் கையை உதறிக்கொண்டே சீ என்று அந்த ரோஜாவை மண்ணிலே வீசி எறிந்துவிட்டு சென்று விட்டான். ஆதரவற்ற அந்த ரோஜா மலர் கண்ணீர் விட்டு அழுதது. இது சாந்தா. மூன்றும் ஒரு செடியில் பூத்த மலர்கள்தான். ஆனால் அவை மூன்றும் மூன்று விதமாக பிரிந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அனுபவத்தை பெற்றன. அது செடியின் குற்றமா? சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.